ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருவரங்கத்தமுதனார் அருளிச் செய்த பிரபந்த காயத்ரி என்று அழைக்கப்படும் ராமானுச நூற்றந்தாதியை அனுபவிக்கலாம். ஒரு ஒரு பாசுரமாக பார்ப்போம். இந்த முதல் பாசுரம் எப்படி இருக்கு, என்ன இருக்கு? பூமன்னு மாது பொருந்திய மார்பன் புகழ்மலிந்த பாமன்னு மாறன் அடிபணிந்து உய்ந்தவன் பல்கலையோர் தாம் மன்ன வந்த இராமானுசன் சரணாரவிந்தம் நாம் மன்னி வாழ நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே. பூமன்னு மாது பொருந்திய மார்பன் புகழ்மலிந்த பாமன்னு மாறன் அடிபணிந்து உய்ந்தவன் பல்கலையோர் தாம் மன்ன வந்த இராமானுசன் சரணாரவிந்தம் நாம் மன்னி வாழ நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே. சாதா உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்கும். பூ மண்ணு மாது அப்படின்னு தாமரை பூவில் இருக்கிற லக்ஷ்மி பிராட்டி, பூ மண்ணு மாது பொருந்திய மார்பன் நித்தியவாசம் செய்கின்ற அந்த மார்புக்கு மார்பை உடையவன் அப்படின்னு அர்த்தம் பண்ணுகிறான். தாமரை பூவில் பொருத்தமுடையவளாக இருக்கிற பிராட்டி அந்த பூவை விட்டு வந்து பொருதுகைக்கு உறுப்பான யோக்கியதை உடைய திருமார்பை உடையவனே உடையவன் உடையவன் உடைய புகழ் மலிந்த பாமன்னு அவனுடைய புகழை சொல்லுகின்ற அந்த திருவாய்மொழியை அருளி செய்த மாறன் நம்மாழ்வாருடைய அடிபணிந்து உய்ந்தவன், நம்மாழ்வார் திருவடியை பணிந்து உய்ந்தவரான எம்பெருமானார். பல்கலையோர் தாம் மன்ன வந்த இராமானுசன். பல்கலையோர் தாம் மன்ன அப்படின்னா ஓதின மகான்கள் நிலை பற்றி உலகில் வந்து உதித்தவருமான, அதாவது பல்கலையோர்னா பலவிதமான சாத்திரங்களை படித்தவர்கள் மன்னி இந்த உயிர் இந்த உலகத்தில் நிலை பெறுவதற்காக வந்த ராமானுஜர். அதான் ராமானுஜருடைய அவதாரம். ராமானுஜன் சரணாரவிந்தம், அந்த ராமானுஜருடைய திருவடித்தாமரைகளை நாம் மன்னி வாழ, அந்த திருவடித்தாமர்களை நாம் அடைந்து உஜ்ஜீவிக்க நெஞ்சே அப்படின்னு நெஞ்சத்தை கூப்பிடுறார். சொல்லுவோம் அவன் நாமங்களே, அந்த திருமானுடைய திருநாமங்களை சொல்லுவோம். வா, எதற்காக? ராமானுசன் சரணாரவிந்தம் நாம் மன்னி வாழ அப்படின்னு சொல்றார். பாசுரம் படிச்சா உங்களுக்கு நான் புரிஞ்சிடும். இப்போ பூமன்னு மாது பொருந்திய மார்பன் புகழ் மலிந்த பாமன்னு மாறன் அடிபணிந்து உய்ந்தவன் பல்கலையோர் தாம் மன்ன வந்த இராமானுசன் சரணாரவிந்தம் நாம் மன்னி வாழ நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே. முடிச்சுடலாம் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.